Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஹார்ட் கீ செயின். ஹார்ட் ஷேப்பில் நம்ம உள்ளன் க்ரோசையில் எப்படி போட போகிறோம். ஃபஸ்ட்டு மேஜிக் ரிங் போட்டுக்குவோம். நம்ம நம்ம நூலை ரிங் மாதிரி சுற்றி அதில் வந்து நாட் போட்டு சிங்கிள் க்ரோசே ஆறு போட்டுக்கிறோம். சிங்கிள் க்ரோசே ஆறு போட்டுக்கிட்டு ஒரு ரிங்கை வந்து நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி ரிங் ஷேப்பில் ஸ்லிப் ஸ்டிச் போட்டு முடிக்கிறோம். இது ஃபஸ்ட் ரவுண்டு. நம்ம ஃபஸ்ட் ரவுண்டு முடிஞ்சிச்சு. இதை வந்து மார்க் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ஸ்டிச் மார்க்கரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டிச் மார்க்கரை எடுத்து போட்டு பின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம அடுத்த ரவுண்டுக்கு தெரியும் எந்த இடத்துல முடிக்கணும், எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டிச் மார்க்கர் போட்டு ஸ்டிச் மார்க்கர் போட்டுட்டு நம்ம வந்து செகண்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம். செகண்ட் ரவுண்டு வந்து நம்ம போட்டோம் போடும்போது ஒவ்வொரு செயின்லேயும் இப்போ நம்ம ஃபஸ்ட் ரவுண்டில் இருக்கிற செயினில் ஒரு ஒரு செயின்லேயும் ரெண்டு ரெண்டு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகிறோம். அதாவது ரெண்டு சிங்கிள் குரோசி, ஒரு செயினில் ரெண்டு சிங்கிள் குரோசி. ஏற்கனவே ஆறு போட்டிருக்கோம். இப்போ வந்து நமக்கு மொத்தம் பன்னெண்டு வரும் செயின். அந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருக்கும். அதனால் ஒரு ஒரு செயின்லேயும் ரெண்டு ரெண்டாக போட்டுட்டு வரோம். ரெண்டாவது சர்க்கிளும் முடிச்சிட்டோம். ரெண்டாவது சர்க்கிள் முடிச்சுட்டு இப்போ மூணாவது சர்க்கிள் போட போகிறோம். மூணாவது சர்க்கிள் போடுறதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு செயின் சிங்கிள் க்ரோசே, அடுத்தது ஒரு இன்க்ரீஸ், அடுத்தது ஒரு சிங்கிள் க்ரோசே, அடுத்தது ஒரு இன்க்ரீஸ் அப்படின்னு மாற்றி மாற்றி நம்ம போட்டுட்டு வரோம். போட்டு வந்தோம்னா நமக்கு மொத்தம் பதினெட்டு வரணும். ரவுண்ட் ஃபோரில் வந்து நம்ம மறுபடி அதே ஒரே ஒரு இது சிங்கிள் க்ரோசி எயிட்டீன் போட்டிருக்கோம். அந்த எயிட்டீனுக்கும் ஒரு தடவை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டுகிட்டே வந்துடுறோம். நம்ம ஸ்லிப் ஸ்டிச் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு இதே மாதிரியே நம்ம இன்னொரு பீஸும் ரெடி பண்ணிக்கணும். ரெண்டு பீஸ் நமக்கு தேவை. அதனால் இதேமாரி இன்னொரு பீஸ் போட்டு ரெண்டு பீஸ் ரெடி பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம அந்த ரெண்டு பீஸையும் ஜாயின் பண்ணுறோம். ஜாயின் பண்ணி நூலை வந்து நாட் போட்டு ஜாயின் பண்ணிக்கிறோம். பண்ணிக்கிட்டு அப்புறம் மறுபடி ஸ்டிச்சஸ் போடணும். ஹூக்கை விட்டு இதில் வந்து எயிட்டீன், இந்த பக்கம் எயிட்டீன், ரெண்டு பீஸையும் சேர்த்து போடணும். ரெண்டு பக்கமும் போட்டோம்னா நமக்கு இப்போ தேர்ட்டி சிக்ஸ் செயின் வரும். ஸ்டிச்சஸ்ஸு சிங்கிள் க்ரோஸு தேர்ட்டீனும் நம் தேர்ட்டி சிக்ஸும் நம்ம போட்டுட்டு அப்புறம் டிக்ரீஸ் பண்ணிக்கிட்டே வரணும். ரவுண்ட் சிக்ஸில் ஒரு சிங்கிள் க்ரோஸே ஒரு டிக்ரீஸ், ஒரு சிங்கிள் க்ரோஸே ஒரு டிக்ரீஸ், இதேமாரி போடணும். டிக்ரீஸ்லாம் வந்து உங்களுக்கு ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருக்கேன். இன்க்ரீஸும் எப்படின்னு போட்டிருக்கேன். இதேமாதிரி நம்ம போட்டுக்கிட்டே வந்தோம்னா நமக்கு ஒரு ஹார்ட் ஷேப் வரும். இதில் வந்து நம்ம வந்து காட்டன் நம்மளை வாட்டி ஃபில் பண்ணிக்கணும். காட்டனை வச்சு நம்ம ஃபில் பண்ணிக்கணும். ஃபில் பண்ணிக்கிட்டு மறுபடியும் ஸ்டிச்சஸ் போடணும்.
காட்டனை ஃபில் பண்ணிவிட்டு நம்ம வந்து மறுபடியும் டிக்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்து ஸ்டிச்சஸை வந்து முடிச்சிடணும். ஃபினிஷ் பண்ணோம்னா நமக்கு ஒரு ஹார்ட் ஷேப் கிடச்சிரும். நம்ம உள்ளன் யானில் க்ரோசே ஹார்ட் ஹார்ட் ஷேப் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதுக்கு கீ செயின் மாதிரி போடணும்னா நம்ம எப்படி வேணுமானாலும் டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். நம்ம பீட்ஸ் கோர்த்து நூல் விட்டு நம்ம கீ செயின் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அழகான ஹார்ட் கீ செயின் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து அப்படியே கீ செயினில் மாட்டிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
பிறர் கேலி செய்கிறார்கள் என பின்தங்கி விடாதே, முன்னேறி சென்று திரும்பிப்பார். அவர்கள் அதே இடத்தில் வேறு ஒருவரை கேலி செய்து கொண்டு இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.